இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது சவுதி அரேபியா தமாம்ல ஃபேமிலியோட இருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான Home Appliance எல்லாம் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கிற ஒரு அருமையான ஸ்பாட் தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் இன்ட்ரோ பண்ண போறேன். இந்த கடையோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா யூசுப் அலி அல் ஜாஸ்மின் ட்ரேடிங், சுருக்கமா யாச் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா தமாம் சீகோ கோல்டு மார்க்கெட் பக்கத்துல பெரிய சிட்டி ஃப்ளோருக்கு பேக் சைடுல இருக்குது. இவங்க கிட்ட வந்து Home Appliance அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கு தேவைப்படுற அலுமினியம் சில்வர் பாத்திரங்கள் செப்பரேட் செப்பரேட்டாவும் செட்டாவும் வச்சிருக்காங்க. ஃப்ரை பண்றதுக்கு தேவையான nonstick dhaba, normal cooker and electric cooker இது எல்லாமே இவங்க கிட்ட எழுபது ரியால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி நம்ம சுடு தண்ணி வச்சுக்கிறதுக்கு பிளாஸ்கோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் பதிமூணு ரியால இருந்து கிட்டத்தட்ட ஐநூறு ரியால் வரைக்கும் நிறைய டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் மாடல் வச்சிருக்காங்க. Mixie, iron box, induction and electric stove இது எல்லாமே உங்க கிட்ட பிராண்டடாவே இருக்குது. அதே மாதிரி ஹாட் பாக்ஸ் எல்லாமே செட்டாவும் இருக்குது, செப்பரேட் செப்பரேட்டாவும் வச்சிருக்காங்க. நம்ம காய்கறி வெட்டுற கத்தியோட விலை என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ரியால இருந்து உங்ககிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இஞ்சி வெள்ளை போட்டு தட்டுறதுக்கு தேவைப்படுற அந்த பவுல் மரக்கட்டை அண்ட் ஸ்டீல் இது ரெண்டு மாடலையுமே வச்சிருக்காங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக் பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சோப்பு டப்பா, கப்பு, அரிசி போட்டு வைக்கிற வாளி, காய்கறினா போட்டு வச்சுக்கிறதுக்கு தேவைப்படுற மூணு அடுக்கு நாலு அடுக்கு கூடைகள், மசாலா பொடினா போட்டு வச்சிருக்கிறதுக்கு தேவைப்படுற கண்டெய்னர் பாக்ஸ் இது எல்லாமே வச்சிருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக் பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா electric wall fan and electric rechargeable fan, electric home theatre and torch light இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. இவங்க வந்து கடைகள் அண்ட் கஸ்டமர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ஹோல்சேல் ரேட்ல சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹோம் டெலிவரியும் பண்றாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது சவுதி அரேபியா தமாம்ல ஃபேமிலியோட இருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த கடையில போய் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து வீடியோலையும் கமெண்ட் பாக்ஸ்லயும் மென்ஷன் பண்ணிருக்கேன், மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.